வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது ஒரிசா பூரி ஜெகநாதர் கோயில் அதில் ஏற்பட்ட ஒரு அசம்பாவிதம், இதை பற்றி Navinpatnaik ஒரு அறிக்கையெல்லாம் விட்டிருந்தார். இன்னைக்கு ஒரிசாவை மையப்படுத்தி பல விஷயங்கள் வந்துட்டு இருக்குது. பெரும்பாலும் அதை பற்றி யாரும் பேசலை. இந்த சமயத்தில் வந்து அங்கே இருக்கக்கூடிய விகே பாண்டியனுடைய மூ அப்படிங்கிறது வந்து நம்ம ஏற்கனவே எல்லாரும் எதிர்பார்த்தது தான். VK Pandian வந்து நான் வந்து தீவிர அரசியலிருந்து ஒதுங்குறேன்னு சொன்னாலும் அரசியலிருந்து ஒதுங்குறேன்னு சொல்லலை. இன்னொன்று குறிப்பாக சொன்னால் விகே பாண்டியனை தேவையில்லாமல் bjp பகைச்சுக்கிச்சோ அப்படின்னு தான் என்ன தோணுது இப்போ சமீபத்திய நடவடிக்கைகள். ஏன்னா சந்த்ரூப் மிஸ்ரா அப்படிங்கிற ஒருத்தரை வந்து அரசியல் ஆலோசகராக Navinpatnaik நியமிச்சிருக்கார். அதுதான் எல்லாருடைய புருவங்களையும் உயர்த்துது. ஏன்னா அவர் ஆதித்யா பிர்லா குழுவினுடைய மேலாண்மை உறுப்பினராக இருக்கார். இந்த சந்த்ரூப் மிஸ்ரா யாருன்னா நம்ம விகே பாண்டியனுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். VK Pandian தான் அவர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏற்கனவே அதிருப்தியில் இருக்கவங்க வந்து போர்க்கொடி தூக்குவாங்க அப்படின்னு நினைக்கும் போது இன்னைக்கு அவர்களை கட்டங்கட்டி சமாதானப்படுத்தி மீண்டும் VK Pandian தன்னுடைய ஆதிக்கத்தை, ஏற்கனவே இருந்த ஆதிக்கத்தை நிலைநிறுத்திட்டாருன்னே சொல்லலாம். குறிப்பா நவீன் பட்நாயக்கோட கட்சியை உடைக்க bjp பெருமளவுக்கு முயற்சி பண்ணி அது தோற்றுவிட்டது. இதுல பரபரப்பான சம்பவங்கள்லாம் வேற நிறைய நடந்துக்குது. அதை பற்றி நிறைய பேர் பேசாத ஒரு சப்ஜெக்டை நம்ம பேசணும்னு தான் பேசுகிறோம். ஒரிசா அரசியலை நல்லா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், நிறைய பேர் கூட தெரியுமான்னு தெரியல. முதல்ல நவீன் பட்நாயக்கோட கட்சி எப்படி வந்தது? விபி சிங் அவர்கள் ஜனதா தளத்திலிருந்து உடைஞ்சு பிரிஞ்சு வந்தது தான் இந்த கட்சி. முதல் எலெக்ஷன்ல Navinpatnaik பிஜேபியோட சேர்ந்து தான் ஆட்சியை பிடிக்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலை அடுத்தடுத்து வந்த தேர்தலில் பிஜேபியை கழட்டி விட்டுட்டு அவர் ஆட்சிக்கு வரார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த தேர்தலில் எல்லாரும் சொன்னாங்க விகே பாண்டியனை கார்னர் பண்ண வேணாம், ஏன்னா VK Pandian தான் நவீன் பட்நாயக்குடைய நிழல். இதே VK Pandian தான் டெல்லி போய் அமித்ஷாட்ட தொகுதி உடன்பாடு சம்பந்தமாக பேசினது. அப்படிப்பட்ட விகே பாண்டியனை எப்பயுமே பிஜேபிக்கு ஒரு இயல்பு, அவங்க மதம் ஜாதி பற்றி பேசுவாங்க. அந்த மாதிரி தமிழர் அப்படின்னு சொல்லி அவரை டவுன் பண்ணும் அப்படின்னு வேற எதை பற்றியும் சொல்ல முடியாது. அது வெற்றியும் பெற்றாங்க. எங்கே சிக்கல் வந்ததுன்னா Navinpatnaik தோத்த உடனே அவரை வந்து டேமேஜ் பண்ணுன்றதுக்காக ஏற்கனவே VK Pandian மேலே சில பேர் அதிருப்தியில இருந்தாங்க. அந்த அதிருப்தியாளர்களை தூண்டி விட்டு சில வேலைகளை bjp நினைக்க பார்த்தது. உடனே அதான் ரொம்ப நாள் பாலிட்டிஷியன் இருக்கார்ல Navinpatnaik, என்ன பண்ணாரு, 4 பேரை செய்தி தொடர்பாளர் நியமிச்சார். சந்த்ரூப் மிஸ்ரா, அமர் பட்நாயக், சஸ்மித் மிஸ்ரா, இவங்க 3 பேரை முதல்ல நியமிக்கிறார். இந்த 3 பேர் நியமிச்சதுனால கட்சியில VK Pandian இல்லாமல் இவங்க 3 பேர் தான் எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் சந்த்ரூப் மிஸ்ரா அவரை போட்டவுடனே என்ன சிக்கல் ஆயிடுச்சுன்னா யாரும் ஒன்றும் பேச முடியல. ஏன்னா அவர் ஆதித்யா குரூப்ல இருக்காரு.
பெருமளவுக்கு வந்து அந்த ஏரியாவில், அதாவது என்ன அந்த கம்யூனிட்டி இருக்காங்கல்ல அதை சேர்ந்தவர். நீங்கள் VK Pandian தமிழர்னு சொன்ன இவரை சொல்ல முடியாது. 3 பேர் நியமிச்சிட்டார். உடனடியாக நியமித்த உடனே பிஜேபியால் டக்குன்னு எதுவும் பண்ண முடியல. ஒன்று. இன்னொன்று, அடுத்த அட்டாக், இனிமே பிஜேபிக்கு நாங்கள் எதுலேயும் ஆதரவு இல்லைன்னு ராஜ்யசபாலன்னு சொல்லிட்டார். இப்போ பிஜேபியில் கட்சியை உடைச்சு அங்கேருந்து ஆளை தூக்குனா பிஜேபிக்கு ஆதரவு இல்லைன்னு சொன்னதுனால தான் கட்சியை உடைச்சிட்டாங்கன்னு பிளேட்டை திருப்பி போட்டுருவார். இது நவீன் பட்நாயக்குடைய ரொம்ப நாள் அரசியல் சாதுரணியே சொல்லலாம். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் கூட இப்போ எலெக்ஷன் வச்சா கூட Navinpatnaik தான் ஜெயிப்பார். இன்னைக்கு தான் அங்கே அதோட நிலவரம். சரி, நீங்கள் நினைக்கலாம் VK Pandian என்ன பண்ணார்? VK Pandian என்ன பண்ணுறாருன்னா, அதாவது என்னன்னா அவர் ஸ்க்ரீன்லேயே வராமல் சந்த்ரூப் மிஸ்ரா வச்சு எல்லாத்தையும் ஆட்டி படைக்கிறார். எப்படி? ஏற்கனவே இன்னைக்கு Navinpatnaik, அதுவும் குறிப்பாக VK பாண்டியனுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் மொத்தம் 4 பேர் தான். அவங்க மாவட்டத்தில் இருக்காங்க. அந்த மாவட்டத்துக்கு அவங்களுக்கு பக்கத்திலே ஒரு ஆளை போட்டாங்க. என்னங்க அவர் தூக்கலையான்னு, இதான் புத்திசாலித்தனம். இதையும் புத்திசாலித்தனம் தான். ஏன்னா நீ எச்சரிக்கையாக இருப்பா, இல்லை எப்போனாலும் தூக்கும். அவனுக்கு பக்கத்தில் ஒரு ஆளை போட்டாச்சு. இப்போ மேயர், துணை மேயர் அந்த கணக்கில் அமைதியாக இருப்பாங்களா? இப்படி பார்த்து பார்த்து ரொம்ப பொறுமையாக ஆளை பொறுக்கி போட்டு இன்னைக்கு என்ன எழுதுறாங்க ஒரிசால்னா, மீண்டும் VK Pandian. VK பாண்டியனை நேரடியாக குறை சொல்ல முடியாது. இப்போ யாராவது போயிட்டு VK Pandian தான் மறைமுகமாக பண்ணுறாருன்னா, மறைமுகமாக நேருமா, ஏன்பா வரவேணா நீங்கள் வரல அவர். இன்னொன்று, நவீன் பட்நாயக்கை சந்திப்பதை ஃபோனில் மட்டும்தான் பேசுகிறார். இப்போ சமீபத்தில் சந்திக்கவே இல்லை. ஆனாலும் இன்னும் அவர் தான் கோல் வச்சிட்டு இருக்கார். என்ன சிக்கல்னா, இன்னைக்கு வந்து Navinpatnaik அவருடைய கட்சி இன்னும் பயங்கர வலிமையாக தான், மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் வரக்கூடிய இப்போ ஒருவேளை மேலே மோடி அரசு கவுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நவீன் பட்நாயக்கு இன்னும் எழுச்சி பெறுவார். ஏன்னா இப்பவும் அவர் மோடி தான் திட்டிட்டு இருக்கார், பிஜேபி அவங்க தான். இன்னொரு பக்கம் காங்கிரஸும் அங்கே ஓரளவுக்கு ஓட்டு வாங்கியிருக்குது, அதுலேயும் மறுப்பதற்கு இல்லை. ஆனால் அடுத்து வரக்கூடிய தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் வந்து எல்லாத்துலேயுமே கண்டிப்பாக Navinpatnaik ஒரு வாய்ப்புன்னு அங்கே இருக்கக்கூடிய கேடர்ஸ் நினைக்கிறாங்க. இன்னொன்றுங்க, 26 வருஷம் 27 வருஷம் ஒரு கட்சி இருக்குது, அந்த கட்சி அவ்வளோ ஈஸியாக உடையாது. இந்த நேரத்தில் நுட்பமான ஒரு விஷயம் பார்க்கணும். சந்திரசேகர் ராவ் தெலுங்கானால தொடர்ந்து 10 வருஷமா ஆண்டார். அவர் கட்சி உடையுது. உடைஞ்ச உடனே பார்த்து இப்போ உடைஞ்சிருச்சு, நிறைய பேரெல்லாம் போயிட்டாங்க. ஏன் Navinpatnaik இது வரைக்கும் ஒன்றும் உடைக்க முடியல? அதுதான் நவீன் பட்நாயக்குடைய சாதுரியம். ஏன்னா ஒட்டு மொத்தமாக கட்சியை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காரு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இது வரைக்கும் ஒருத்தர் கூட அங்கேருந்து இங்கே முகாம் மாறல. பிஜேபி எவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க. பிஜேபிக்கும் தெரியும், ஒரு கட்டத்துக்கு மேலே நவீன் பட்நாயக்கை நீங்கள் ஏதாவது டச் பண்ணீங்கன்னா அனுதாபம் வந்துடும். ஏன்னா இன்னைக்கு நவீன் பட்நாயக் வந்து கை வந்து கொஞ்சம் ஆடுதுலாம் பார்த்துருப்பீங்க. அவர் உடல்நலம் நல்லா தான் இருக்குது. அடுத்து ஒரு 5 வருடம் கழித்து கண்டிப்பாக நமக்கு ஆட்சி அதிகாரம் இருக்குதுன்னு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு கண்டிப்பாக தெரியும். தெரிஞ்சதுனால தான் இருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா பிஜேபியில் எவ்வளோ நாள் வந்து மேலே மோடி அரசாங்கம் போயிட்டால் பிஜேபி எவ்வளோ நாள் ஓடுங்கிறதுல ஒரு பெரிய சந்தேகம் இருக்குது. இப்படி பல விஷயங்கள் இருக்குது. இன்னொன்றுங்க, மாநிலத்தில் பிஜேபி ஏற்கனவே வந்து பிஜு ஜனதாதள் இருக்கும்போதே மோடிக்கு ஆதரவாக செயல்படுறதுனால நிறைய திட்டங்களை கொண்டு வந்துட்டார் அவர். கொண்டு வராமல் நல்ல திட்டங்களை வைத்து நீங்கள் பிஜு ஜனதாதளத்தை உடைக்க முடியாது. அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளை வச்சு போர்க்கொடி தூக்கலான்னு பார்த்தா அதிரடியாக 3 பேரை நியமித்து, அதுவும் VK பாண்டியனுக்கு ஆதரவான ஒருத்தரை நியமிச்சது பிரச்சனை ஒன்று. அதுக்கப்புறம் VK பாண்டியன்ட்ட பேசியிருக்காங்களாம். வர தகவல் என்ன, போன வாரத்துக்கு முந்தின வாரம் VK பாண்டியன்ட்ட பேசியிருக்காங்க. டெல்லியில் பேச்சு நடந்தது. VK Pandian சொன்ன விஷயம் நோ, ஒரே விஷயமா. ஏன்னா அவர் பதவியில் இல்லை, எதுனாலும் சந்திக்க தயாருங்கிறார். இன்னொன்று, அவருக்கு ஏதாவது நீங்கள் வந்து துறை ரீதியாக பண்ணால் துறை ரீதியாக அவர் ஒன்றுமே சம்பாதிக்கலையே, சம்பாரிச்சா தானே பண்ணுறது, அதான் சொல்கிறார் அவர். ஒன்றுமே சம்பாதிக்கல, பண்ணுங்கப்பான்ட்டாராம். ஏற்கனவே அவர் என்ன சொத்து வச்சுருந்தார் அதுதான், அதை விட ஒரு ரூபா கூட நான் வாங்கலை, என்ன வேணால் பண்ணிக்கோங்க. நீங்கள் கேட்கலாம் முதல்ல இடி சிபிஐன்னு, சான்ஸே இல்லையா. நம்ம கேட்டோம், என்னங்க கட்சியை உடைக்கிறதுக்கு VK Pandian ஏதாவது பண்ணால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ஏன் VK பாண்டியனை வந்து இன்னைக்கு வந்து கட்சியிலேருந்து ஒதுங்கினது நல்லதில்லை அப்படின்னு அங்கே இருக்கக்கூடியவங்க ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ என்ன நடக்குங்கிறாங்க, அப்படியே ஒரு 6 மாதம் போயிட்டு மறுபடியும் VK Pandian வேண்டும்னு அதே நிர்வாகிகள் சொல்லுவாங்க. அதான் VK பாண்டியனோட திறமை பாருங்க. அதுக்கான அண்டர் கிரவுண்ட் வேலையெல்லாம் நிறைய நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. அதனால இன்னைக்கு VK Pandian ஒரு ஸ்கெட்சு போட்டிருக்காரு. நம்ம சொன்ன மாதிரி 3 பேரை டக்கு டக்கு டக்குன்னு போட்டு, ஏன்னா ஒரு கட்சி தோத்தவொன்னு உடனே இதெல்லாம் பண்ணணும். இப்போ அதிமுக தோத்தவொன்னு அவர் தோல்விக்கான காரணங்கிறார். அதையும் தாண்டி நிர்வாகிகளே மாற்றிடுறது. ஏற்கனவே நிர்வாகிகளை மாற்றிட்டார். எல்லாரும் கேட்கலாம், என்னங்க நிர்வாகிகளை எந்த நிர்வாகிகளை மாற்றினாருன்னா VK Pandian போட்டு வச்சிருந்தாருல்ல ஒரு 4 பேர், அவங்களெல்லாம் மாற்றிருக்காரு. VK Pandian ஆளுங்களையே தூக்கிட்டு அப்போ வெளியில் என்ன நினைப்போறோம், பரவாயில்லப்பா VK Pandian அரசியல் விட்டு ஒதுங்குறனால அவர் போட்ட ஆள்லாம் தூக்கிட்டாங்க. ஆனால் அவருக்கு வேண்டிப்பட்ட இன்னும் 3 பேர் தான் போடுறாங்க. அதை நீங்கள் ஸ்ட்ரைட்டாக குற்றம் சாட்ட முடியாது. இப்போ சந்துரு மிஸ்ராலாம் ஏற்கனவே வந்து செய்தி தொடர்பாளராக இருக்காரு, அவரை தூக்கிட்டு இந்த அரசியல் ஆலோசகராக போறார். இவர் VK Pandian கேட்காம எதுவும் பண்ண மாட்டார். அதனால இன்னைக்கு VK Pandian சாதித்து விட்டார். மோடி அரசாங்கம் தேவையில்லாமல், அதாவது ஒழுங்காக அவரை VK Pandian திட்டிருக்க வேணாம், தேவையில்லாமல் அவர் திட்டினதுனால இன்னைக்கு என்ன சிக்கல், ராஜ்யசபாவில் மசோதாவுக்கு ஆதரவு தரணும். கட்சி கிச்சி ஏதாவது உடைக்கிற மாதிரி ட்ரை பண்ணீங்கன்னா ராஜ்யசபாவில் ஆதரவு தர மாட்டாங்க. ஒன்று, ராஜ்யசபாவில் நான் ஆதரவு தர மாட்டேன்னு சொல்லுகிற தில்லு உள்ள ஒரே தலைவர் Navinpatnaik. ஏன் இவர் சொல்ல மாட்டார், ஜெகன்மோகன் சொல்ல மாட்டாரு. அவருக்கு நல்லா தெரியும், ஜெகன்மோகன் சொன்னாங்கன்னா கட்சியை உடைச்சாலும் உடைச்சிருவாங்க. Navinpatnaik கட்சியை உடைக்க முடியாதுங்கிறனால அவர்களுடைய 9 MLA 9 எம்பிக்கள் ஆதரவு. ராஜ்யசபாவில் 9ங்கிறது பெரிய எண்ணிக்கை. ஏன்னா அன்றைக்கி வந்து நாடாளுமன்ற கூட்டுக்குழுலாம் போகும்போது பெரிய எண்ணிக்கை. மற்றபடி VK Pandian வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.